ராசிபுரம் ஸ்ரீ கைலாசநாதர் ஆலயத்தில் பிரதோஷ விழா திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ கைலாசநாதர் திருக்கோவில் உள்ளது. கோவிலில் ஒவ்வொரு பிரதோஷம் மற்றும் முக்கிய விசேஷ தினங்களில் ஸ்ரீ கைலாசநாதர் உடனுறை தர்மசம் வர்த்தினி மற்றும் ஸ்ரீ நந்தி பகவானுக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள், அபிஷேகங்கள் நடைபெறுவது வழக்கம். அதன்படி ஆனி மாதம் முதல் பிரதோஷத்தை முன்னிட்டு ஸ்ரீ கைலாசநாதர் ஸ்ரீ நந்தி பகவானுக்கு முக்கிய அபிஷேகங்கள் ஆன பால், தயிர், மஞ்சள், சந்தனம், தேன், பஞ்சாமிர்தம், விபூதி, இளநீர், பன்னீர் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கைலாசநாதர் தர்மசம் வர்த்தினி அம்பாள் உற்சவர் திருத்தேரில் கோவிலை சுற்றி வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு நமச்சிவாயா என கோஷங்கள் எழுப்பி வழிபட்டனர். பின்னர் ஸ்ரீ கைலாசநாதர் சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் ஸ்ரீ நந்தி பகவானுக்கு வெள்ளி காப்பு அலங்காரம் சாத்தப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கினர்.
மெய்ஞானம் ஆகி சிவபுராணே பாசமா பட்டெடுத்து பாலிக்கும் ஆரியனே. தோன்றா பெருமை.